மீண்டும் ரணிலை நாடும் இலங்கை மக்கள், ஆட்டம் காணும் அனுர அரசு. கோட்டாபயவின் திட்டத்தினால் ஏற்பட்ட பாதிப்பு, அனுராத தென்னக்கோன் குற்றச்சாட்டு. மன்னார் நீதிமன்றத்தின் முன் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், ஐந்து சந்தேக நபர்களையும் விளக்கமறியலில் வைக்க உத்தரவு. விரைவில் மீன்களையும் இறக்குமதி செய்ய நேரிடலாம், அமைச்சர் ஹந்துன்னேத்தி சுட்டிக்காட்டு. அடுத்த மாதம் நாமல் ராஜபக்சவின் தலைமையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பிரச்சார பணி ஆரம்பம். தெற்காசியாவின் சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டாக இலங்கை கடவுச்சீட்டு. இலங்கை அரசியலில் பாரிய திருப்புமுனையை ஏற்படுத்தி ஆட்சியமைத்த அரசாங்கமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் ஒரு வரலாற்று தடத்தை பதித்தது. இந்த நிலையில் அனுர அரசாங்கம் மீதான எதிர்பார்ப்பும் மற்றும் நம்பிக்கையும் மக்களிடம் உச்சம் பெற்றிருந்தது. இதன் காரணமாக மக்களுக்கான சிறந்த ஆட்சியை வழங்குவதில் தற்போதைய அரசாங்கம் பல திட்டங்களை முன்வைத்து வந்தாலும் மக்களின் வாழ்வாதாரமானது முன்னிலும் பார்க்க வீழ்ச்சியை நோக்கியுள்ளது. இதனால் மக்கள் தற்போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஒப்பிட்டு தமது விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அரசாங்கமும் பேச்சளவில் திட்டங்களை குறிப்பிடுகிறதே தவிர நடைமுறைக்கு சாத்தியமான எந்த திட்டங்களையும் முன்வைக்கவில்லை என விவசாய ஒருங்கிணைப்பு சங்கத்தின் தலைவர் அனுராத தென்னக்கோன் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ச அறிமுகப்படுத்திய சேதன பசலை திட்டத்தாலும் இயற்கை அனர்த்தங்களாலும் விவசாயிகள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டார்கள். இந்த அரசாங்கமும் பேச்சளவில் திட்டங்களை குறிப்பிடுகிறதே தவிர நடைமுறைக்கு சாத்தியமான எந்த திட்டங்களையும் முன்வைக்கவில்லை. பொருளாதார நெருக்கடியினாலும் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அரசாங்கம் குறிப்பிட்டதை போன்று நிவாரணம் முறையாக கிடைக்கப்பெறவில்லை. ஆகவே ஒரு கிலோகிராம் நெல்லுக்கான உத்தரவாத விலையை நூற்றி நாற்பது ரூபாவாக நிர்ணயிக்க வேண்டும். பெரும்போக விவசாய விளைச்சல் அறுவடை ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் நிலையிலும் நெல்லுக்கான உத்தரவாத விலை நிர்ணயிக்கப்படவில்லை. இறுதிக்கட்டத்தில் மிகவும் குறைந்த அளவில் விலை நிர்ணயிக்கப்படும். அந்த சந்தர்ப்பத்தில் மாற்று வழி ஏதும் இல்லாத காரணத்தினால் விவசாயிகள் குறைந்த விலைக்கு நெல்லை விநியோகிக்க நேரிடும். மறுபுறம் பிரதான அரிசி உற்பத்தியாளர்களின் மாபியாக்களுக்கும் விவசாயிகள் அகப்பட வேண்டிய நிலை ஏற்படும். அறுவடையின் பெரும்பாலான பங்கை பிரதான வர்த்தகர்கள் கொள்வனவு செய்து அரிசியின் விலையை அவர்கள் தீர்மானிப்பார்கள். இதனால் சந்தையில் அரிசி விலை உயர்வடையும், நுகர்வோர் பாதிக்கப்படுவார்கள். இவை அனைத்தையும் அரசாங்கம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கும். விவசாயிகளிடமிருந்து நெல்லை நேரடியாக கொள்வனவு செய்வதற்கும் சிறந்த உத்தரவாத விலையை தீர்மானிப்பதற்கும் இதுவரையில் ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள் எந்தவித நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை என கூறியுள்ளார்.
மன்னார் நீதிமன்றத்தின் முன் கடந்த பதினாறாம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்ட ஐந்து சந்தேக நபர்களையும் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மன்னார் நீதிமன்றத்தின் முன் கடந்த பதினாறாம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் வழக்கு விசாரணைக்காக வருகை தந்த இருவர் உயிரிழந்ததுடன் பெண் ஒருவர் உள்ளடங்கலாக மேலும் இருவர் படுகாயமடைந்தனர். சம்பவம் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்து வந்த போலீசார் சம்பவத்துடன் நேரடியாக தொடர்புபட்டவர்களை கைது செய்த நிலையில் நேற்று முன்தினம் மேலும் ஒரு சந்தேக நபரை கைது செய்தனர். மன்னாரைச் சேர்ந்த கடற்றொழிலாளர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த கடற்றொழிலாளி குறித்த கொலை சம்பவத்திற்கு உதவி ஒத்தாசை வழங்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை குறித்த சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர்கள் அனைவரும் இராணுவத்துடன் தொடர்பு பட்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் நாட்களில் மீன்களையும் இறக்குமதி செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படக்கூடும் என கைத்தொழில் அமைச்சர் சுனில் கந்துனெத்தி தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கு பற்றிய போது அவர் இதனை கூறினார். இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் மீன்கள் உரிய தரத்தில் ஏற்றுமதி செய்யப்படுவதில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உரிய தரத்தில் மீன் உற்பத்தி செய்வது குறித்து தெளிவின்மையே இதற்கான காரணம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனால் இலங்கையில் மீன் உற்பத்தியில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக கடந்த எழுபது ஆண்டுகளாகவே நாட்டின் உற்பத்தி பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொள்கைகளின் மூலம் நாட்டின் உற்பத்தி பொருளாதாரத்தை வீழ்ச்சியடைய செய்தவர்கள் தற்பொழுது பொருளாதாரம் பற்றி தம்மிடம் கேள்வி எழுப்பி வருவதாகவும் அதில் பயனில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த யதார்த்தம் கசப்பானது என்றாலும் அதனை எதிர்கொள்ள நேரிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். திருகோணமலை கம்பகோட்ட பகுதியில் யானை தாக்கியதில் நபரொருவர் படுகாயமடைந்த நிலையில் திருகோணமலை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு படுகாயமடைந்தவர் திருகோணமலை எத்தாபெந்திவெவ பகுதியைச் சேர்ந்த சிந்தக விமலசேன எனவும் தெரியவந்துள்ளது. சம்பவம் குறித்து தெரிய வருவதாவது, வயல் காவலுக்கு சென்ற வேளையில் யானை வயலுக்குள் நின்ற வேளை யானையை விரட்ட முற்பட்ட போது யானை துரத்தி தாக்கியதாகவும் தெரியவந்துள்ளது. இதனையடுத்து படுகாயமடைந்த நிலையில் மகதி உள்வெவ பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது மேலதிக சிகிச்சைக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. தற்போது காட்டு யானைகளின் அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும் பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். மதுபான பாவனை மற்றும் அதனால் ஏற்படும் விளைவுகள் காரணமாக நாட்டில் வருடாந்தம் இருபதாயிரம் பேர் உயிரிழப்பதாக இலங்கை மருத்துவ சங்கம் தெரிவித்துள்ளது. இதேவேளை குறைந்த விலையில் விற்பனை செய்யக்கூடிய மதுபான போத்தல்களை தயாரிப்பதற்கான யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளமை மேலும் பாதிப்புகளை அதிகரிக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த இலங்கை மருத்துவ சங்க உறுப்பினர் அனுலா விஜயசுந்தர இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மதுபானத்தின் தரம் தொடர்பில் மதுவரி ஆணையாளர் தெரிவித்த கருத்தை வன்மையாக எதிர்ப்பதாக கூறியுள்ளார். மதுபானம் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதென்று சகலரும் அறிவார்கள். இந்த நிலையில் குறைந்த விலையில் விற்பனை செய்யக்கூடிய மதுபான போத்தல்களை தயாரிப்பதற்கான யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது.
அவ்வாறான புதிய கொள்கைகள் முன்னோக்கி கொண்டு செல்லப்படுமாயின் கசிப்பு உள்ளிட்டவற்றின் பாவனை அதிகரிக்கக்கூடும். அதே நேரம் இளைஞர்கள் உள்ளிட்டோரிடம் மதுபான பாவனை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் நிலவுகிறது என அனுலா விஜயசுந்தர தெரிவித்துள்ளார். திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் மூதூர் போலீஸ் பிரிவின் ஜின்னா நகரில் கார் ஒன்று மரத்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளதில் மூவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. திருகோணமலையிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி பயணித்த கார் முச்சக்கர வண்டி ஒன்று முந்திச் செல்ல முற்பட்ட வேளை முச்சக்கர வண்டியின் பின்னால் பட்டு மரமொன்றுடன் மோதி விபத்து சம்பவித்துள்ளது. இதில் காரில் பயணித்த இருவர் முச்சக்கர வண்டி சாரதி உட்பட மூவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான srilanka பொதுஜன பெரமுனவின் பிரச்சார நடவடிக்கைகள் அடுத்த மாதம் இரண்டாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. பிரச்சார நடவடிக்கைகள் திட்டமிடப்பட்டிருந்தது. அனுராதபுரத்தில் இன்று ஆரம்பிப்பதற்கு முன்னதாக திட்டமிடப்பட்டிருந்தது. இருப்பினும் நிலவும் பாதகமான காலநிலையை கருத்தில் கொண்டு பிரச்சாரத்தை தொடங்குவது பொருத்தமானதல்ல என கட்சி பிரதிநிதிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கட்சி பிரதிநிதிகளின் கருத்துக்களின் அடிப்படையிலேயே இந்த முடிவு எட்டப்பட்டதாக srilanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இதன்படி அடுத்த மாதம் இரண்டாம் தேதி கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் தலைமையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பிரச்சார பணிகளை தொடங்க srilanka பொதுஜன பெரமுன திட்டமிட்டுள்ளது. தெற்காசியாவின் நான்காவது சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டாக இலங்கை கடவுச்சீட்டு பெயரிடப்பட்டுள்ளது. ஹென்லி கடவுச்சீட்டு குறியீட்டிற்கமைய இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் உலகளவில் நூறாவது இடத்திலிருந்த இலங்கை கடவுச்சீட்டு தற்போது தொன்னூற்றி ஆறாவது இடத்தில் இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. தற்போது இலங்கை கடவுச்சீட்டு வலுவடைந்து வருவதாக ஹென்லி கடவுச்சீட்டு குறியீட்டில் தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நூற்றி இரண்டாவது இடத்திலிருந்த இலங்கை கடவுச்சீட்டு தொடர்ந்து முன்னேற்றத்தை காட்டுவதாகவும் ஹென்லி கடவுச்சீட்டு குறியீடு குறிப்பிட்டுள்ளது. இளைஞர்கள் நாற்பத்தி நான்கு இடங்களுக்கு விசா இல்லாமல் பயணம் செய்யலாம். நீர்கொழும்பில் உள்ள ஒரு தனியார் பாடசாலையில் ஏற்பட்ட வெடிப்பு சம்பவத்தில் பன்னிரண்டு மாணவர்கள் காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஏழாம் வகுப்பு மாணவர்கள் குழு பாடசாலை ஆய்வகத்தில் பரிசோதனை செய்து கொண்டிருந்த போது இந்த வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. காயமடைந்த மாணவர்கள் நீர்கொழும்பு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக கட்டான போலீசார் தெரிவித்தனர். இந்த ஆய்வகத்தில் நடத்தப்பட்ட பரிசோதனையின் போது வெடிப்பு ஏற்பட்டதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. வெடிப்பு இடம்பெற்ற நேரத்தில் சம்பந்தப்பட்ட ஆசிரியர் ஆய்வகத்தை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. இந்த அனர்த்தத்தில் ஏழு சிறுவர்களும் ஐந்து சிறுமிகளும் காயமடைந்தனர். சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
ஊவா மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்ப்பு கூறியுள்ளது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. ஊவா, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவிலான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்றும் வீசக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சிறைச்சாலை அதிகாரிகளிடமிருந்து தப்பிச் சென்ற சந்தேக நபர் மதுபோதையில் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபர் ஒரு சிறுமி ஒருவரை பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தவர் என்பது தெரியவந்துள்ளது. தம்புத்தேகம போலீஸ் பிரிவில் அனுராதபுரம் பாதெனிய பிரதான வீதியில் உள்ள ஹோன்வேவ பகுதியில் மதுபோதையில் வாகனம் செலுத்தியதற்காக சந்தேக நபர் மோட்டார் சைக்கிளுடன் தம்புத்தேகம போலீஸ் நிலைய அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் குருநாகல் அஸ்வெத்தும பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதுடையவர் எனவும் போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கைப்பற்றப்பட்ட மோட்டார் சைக்கிள் நேற்றைய தினம் அனுராதபுரம் போலீஸ் பிரிவில் இருந்து திருடப்பட்ட மோட்டார் சைக்கிள் என்பதும் தெரியவந்தது. மேலும் இந்த சந்தேக நபர் சிறுமி ஒருவரை பாலியல் வன்கொடுமை செய்ததற்காக குருநாகல் போலீஸ் நிலையத்தால் கைது செய்யப்பட்டு குருநாகல் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்ததாகவும் அவருக்கு ஏற்பட்ட நோய் நிலைமை காரணமாக கண்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது சிறை அதிகாரிகளிடமிருந்து அவர் தப்பிச் சென்றுள்ளமையும் சந்தேக நபருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளமையும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் தம்புத்தேகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இருபதாயிரம் ரூபாய் பணத்தை கையூட்டல் பெற்ற காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குருநாகல் கிரிபாவ காவல் நிலையத்தில் பணியாற்றிய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். தம்மை விட்டு பிரிந்து சென்ற மனைவிக்கு எதிராக கணவர் ஒருவரால் முன்வைக்கப்பட்ட முறைப்பாடு தொடர்பில் நட்டு ஈடு பெற்றுத் தருவதாக தெரிவித்து காவல்துறை உத்தியோகத்தர் கையூட்டல் பெற்றுள்ளார். அதே நேரம் குறித்த பணத்தை செலுத்த தவறினால் விளக்கமறியலில் வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என சந்தேக நபரான காவல்துறை உத்தியோகத்தர் முறைப்பாட்டை முன்வைத்த கணவரை அச்சுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் முறைப்பாட்டை முன்வைத்த நபரின் வீட்டில் வைத்து சந்தேக நபரான காவல்துறை உத்தியோகத்தர் இருபதாயிரம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்ட நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார்.